வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி செலக்ட் பண்ணி நோட்ஸ் எடுத்து படிச்சா தமிழ்ல நூத்துக்கு நூறு வாங்குறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு திருக்குறளை வந்து ரெண்டு பேர் மொழிபெயர்த்திருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜி போப் வந்து நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பார். அதே மாதிரி திருக்குறள்ல அறத்துப்பார் பொருட்பால் ரெண்டுத்தையும் வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருப்பாங்க. இந்த ரெண்டு லைன் எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருக்கான்னு நீங்களே பாருங்களேன், கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூ எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்கான், அறத்துப்பால் பொருட்பால் இதை வீரமாமுனிவர் எந்த மொழியில மொழிபெயர்த்தார்னு கேட்டிருக்காங்க, லத்தீன் மொழி. இதே கேள்வி எந்த சேஞ்சஸும் இல்லாம இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூலையும் கேட்டிருக்காங்க. என்ன இதுல வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் எந்த மொழியில மொழிபெயர்த்தான்னு கேட்டான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து லத்தீன் மொழியில யார் மொழிபெயர்த்தான்னு கேட்டு வச்சிருக்கான். மற்றபடி சேம் கொஸ்டின் தான், சரிங்களா? இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் செவன் எக்ஸாம்லயும் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இங்க பாருங்க, ஜி போப் நாற்பத்து ஆண்டுகள் படித்து சுவைத்து ஆங்கிலத்துல எந்த ஆண்டு மொழிபெயர்த்தாரு திருக்குறளை அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். என்ன இந்த குரூப் ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகியவை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டாங்க. நமக்கு தெரியும் திருக்குறள் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் ஜி போப், அதை வச்சு சொல்லிடலாம். தொடர்ந்து மூணு எக்ஸாமா பதிமூணு, பதினாலு, பதினாறு மூணு எக்ஸாமா இந்த கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. நாங்க என்ன பண்ணிட்டோம், திருக்குறள்ல நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, இதே புது புக் எடுத்துக்கிட்டா நூல்வேலி, இந்த பகுதி மட்டும் குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எவ்வளவு கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னு டீட்டெயிலா அனலைஸ் பண்ணும் போது மினிமம் ரெண்டுல இருந்து மூணு நாலு கேள்விகள் வரைக்கும் கேட்குறாங்க. உடனே என்ன பண்ணிட்டோம், சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் புது புக்கு பழைய புக்ல இருக்கிற, அதாவது நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு பழைய புக்ல இருக்கும், புது புக்ல நூல் வேலி இருக்கும். இதெல்லாம் ஒருங்கிணைச்சா வெறும் நாலு பக்கத்துக்கு தாங்க வருது. நிறைய இடத்துல அந்த சிறப்பு பெயர் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா கொடுத்துருப்பான், கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய திருப்பி திருப்பி இருக்குது. எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி ஒரு நாலு பக்கத்துக்கு நோட்ஸ் எடுத்துட்டோம். கூடவே நாலு பக்கத்துக்கு பொறுப்பு எடுத்துட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு எக்ஸாம் கொஸ்டின்ஸை வந்து கூட சேர்த்துருக்கோம். ஆடேங்க அப்பா, இந்த எட்டு பக்கம் கொண்ட நோட்ஸை நீங்க படிச்சா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல மினிமம் ரெண்டு கேள்வி உறுதி அப்படின்றதுக்கு தெளிவான ப்ரூஃபோட எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த P D F எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட வந்து Telegram ஆப்லாம் இல்லை, நான் படிக்கிறதுக்கு WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நம்மளுடைய குரூப் ஃபோர் சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் மூணு பகுதியா ஐம்பத்தி ஒரு தலைப்புகள் கொடுத்திருப்பாங்க. கரெக்டா? அதுல ரெண்டாவது பகுதியில இலக்கியம் இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் டாபிக் திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள் தொடர் அப்படின்னு சொல்லிட்டு அதுல மொத்தம் இருபத்தி அஞ்சு அதிகாரங்கள் மட்டும்ட்டு அந்த அதிகாரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. நான் அதெல்லாம் எடுத்துட்டு வரல, ஏன்னா நம்ம வந்து திருக்குறள் படிக்க போறது இல்லை, அந்த திருக்குறளோட நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு மட்டும் தான் படிக்க போறோம். சரிங்களா? இந்த நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புல மட்டுமே தெளிவா புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்ல மூணு கேள்வி, பதினாறு குரூப் ஃபோர்ல மூணு கேள்வி, பதினெட்டு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, பத்தொன்பது குரூப் ஃபோர்ல ஒரே ஒரு கேள்வி தான், இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி. அடேங்கப்பா, பாருங்க, கடந்த பத்து வருஷத்துல எந்த ஒரு எக்ஸாம்லயுமே கேட்காம இல்லவே இல்லை. அதுவும் பத்தொன்பதுல மட்டும்தான் ஒரு கேள்வி, மீதி எல்லா எக்ஸாம்லயுமே மினிமம் ரெண்டுக்கு மேலதான் மூணு கேள்வி வரைக்கும் கேட்கறாங்க. கடைசி குரூப் ஃபோர்லயும் ரெண்டு கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது வந்து திருக்குறள் இல்ல, திருக்குறளுக்கு எண்டில் இருக்கக்கூடிய நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, நூல்வேலி மட்டும்தான். சரிங்களா? சூப்பர். அப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, இந்த நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு ஒரு மேட்ரே இல்லை. திருவள்ளுவர் பத்தி சொல்லியிருப்பாங்க, திருக்குறளை பத்தி சொல்லியிருப்பாங்க. கரெக்டுங்களா? கரெக்டுப்பா. இப்ப பாருங்க, நான் சூப்பரா ரெடி பண்ணியிருக்கேன். இந்த திருவள்ளுவர்னு எடுத்துக்கிட்டா அவருடைய பேரு, அவருடைய சிறப்பு பெயர். இந்த சிறப்பு பெயர் நீங்க படிச்சு முடிச்சிட்டோம்னே அதுக்கு ரிலேட்டடா கடந்த பத்து வருஷத்துல T N P S C கேட்டிருந்தானா அதை பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கேன். இது பாருங்க,
பன்னெண்டு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். பதினாறு டிஎன்பிஎஸ்சி ஜெயிலர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அப்போ இவருடைய சிறப்பு பெயர்ல இருந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான், அதை தனியாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவருடைய காலம் காலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், அதையும் கூடவே கொடுத்துட்டேன். செம. அதுக்கு அடுத்தது இந்த திருவள்ளுவரை வந்து ரெண்டு பேர் புகழ்ந்திருப்பாங்க, ஒன்று பாரதியார், இன்னொன்று பாரதிதாசன். இந்த லைன் கொடுத்துட்டுனா சிறப்புன்னு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்தொ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் செவன்லையும் ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்லையும் கேட்டிருக்கான், அதை தனியாக கொடுத்துருக்கேன். இதுல வந்து கொஸ்டின் ஆன்சர் தாங்க கொடுத்துருக்கேன். சப்போஸ் எனக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் எப்படி ஆப்ஷன் வச்சானோ அதோட வேணும்னா ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சரிங்களா? குரூப் ஃபோருக்கு தனியாக, அப்புறம் குரூப் டூக்கு தனியாக, மற்ற எக்ஸாமுக்கு தனியானு மூணு டெஸ்ட் வச்சுருக்கேன். அதில் போய் அட்டன் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆசிரியர் குறிப்போடு முடிச்சுக்கிட்டேன், ஒரே பக்கம் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் திருக்குறளுக்கு வந்தாச்சு. திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னா அதோட சிறப்புலாம் கொடுத்துருப்போம். இதில் வந்து பாருங்களேன், அதோட அதிகாரங்கள்லாம் கொடுத்துருக்குமா. இந்த டேபிள் கட்டி இதில் ஹைலைட் பண்ணதெல்லாம் கொஷின்ங்க. இந்த ஹைலைட் பண்ணதெல்லாம் அது பாருங்க கொஷினாக கேட்டு வச்சிருப்பான், அதை நான் பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் திருக்குறளோட சிறப்பு பெயர், அதில் கேட்ட கேள்வி. அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்பு, இதான் இன்ட்ரோல பார்த்தோம், அதில் ஏகப்பட்ட கேள்வி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உரை எழுதியவங்கள இருக்காங்க இல்லையா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான், பதினாலு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான், பதிமூணு குரூப் டூல கேட்டிருக்கான். ஸோ அது தனியாக கொடுத்துட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறம் மிக மிக முக்கியமானது இதோட சிறப்புகள். யா யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பாரதியார் சொல்லியிருப்பாங்க, பாரதிதாசன் வந்து சிறப்பு பெயர் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நாட்டில் அணுத்துளைக்காத ஒரு இதுல போய் வச்சிருப்பாங்க. அப்புறம் ஒரு ராணி வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஏந்தோம்னே பல்லு வளர்க்குறாங்களோ இல்லையோ முதல்ல திருக்குறள் படிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி சிறப்புகள்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன். இதுலயே பாருங்களேன், இதை பாருங்க, இணையெல்லாம் முப்பாலுக்கு நிலைமை, இதை வந்து பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு. இந்த கேள்வியை பதினேழு குரூப் டூ, பதினாலு குரூப் ஃபோர், இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர், அடே பாத்தீங்களா, பதினஞ்சு குரூப் டூலையும் கேட்டிருக்காங்க. நாலு எக்ஸாம்ல தொடர்ந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுல எந்த எக்ஸாமும் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? சூப்பரா இருக்குதுங்க. அழகா இதை நாலு பக்கம் படிச்சாலும் நச்சுன்னு ரெண்டு கேள்வி, அவ்வளவுதான். சரிங்களா? கண்டிப்பா இந்த நோட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா. அடுத்தது திருக்குறள் பற்றிய ஆராய்ச்சி செய்திகள்னு நைன்த் நியூ புக்ல ரெண்டாவது இயல்ல இருக்குதுங்க, புக் பேக்ல. இதை வந்து அழகாக கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் ரெண்டு மரம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த எழுத்து வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறாங்க அப்படிலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு எக்ஸாமில் நாலு எக்ஸாமில் கேட்டிருக்கான், அதையும் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன். முடிஞ்சு போச்சுங்க, எட்டே பக்கம்தான். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு முறை உட்காந்து படிச்சிருங்க, பெருசாலாம் கிடையாதுங்க, எதுவுமே பெரிய டேட்டா கஷ்டமானதுலாம் கிடையாது. ஆனால் இது நீங்கள் ஒரு முறை படிச்சிட்டிங்கன்னா ரெண்டு கேள்வி கன்ஃபார்ம் அப்படின்னு மட்டும் சொல்லிடுவேன். ஸோ இந்த நோட்ஸ் எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க.
இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதியிருப்பேன், P D F அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்துட்டிங்கன்னா எதுவுமே இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணிட்டு தயவு செஞ்சு நவுறாதீங்க, அங்கே நில்லுங்க. அங்கே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. ஏன்னா நவுந்துட்டா எங்கே இருக்குதுன்னே தெரியாது, குழப்பிக்காதீங்க. ஒரு பதினஞ்சு செகண்ட் தானே அங்கேயே இருக்கு சொல்கிறேன். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் நவ்வுன்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வந்து வரும். அதை டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்தது இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, சிலப்பதிகாரத்தில் இதே மாதிரி நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புல இருந்து ரெகுலராக ரெண்டு மூணு கேள்வி வரைக்கும் கேட்குறான். இதில் என்ன ஆச்சரியம்னா, திருக்குறள், சிலப்பதிகாரம், இந்த அதாவது ஐம்பெரும் காப்பி ஐஞ்சிறு காப்பின்னு இருக்கு இல்லையா நம்ம சிலபஸ்ல, இந்த ரெண்டு டாபிக்ல இருக்கிற நூல்வேலி அப்புறம் ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பு படிச்சாவே அஞ்சு கேள்வி, சரிங்களா? அது அடுத்த நோட்ஸில் கொடுக்குறேன், சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தது நிறைய டாபிக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். முதல்ல எதெல்லாம் பாடல் இல்லாமல் இந்த மாதிரி வெளியிலேருந்து கேட்குறாங்க, வெளியன்னா புக்குக்கு வெளியே இல்லைங்க. ஸோ புக்கோட எண்டில் இருக்கிற நூல்வேலி ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பில் கேட்குறாங்களோ அதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி கட கட கடன்னு நம்ம என்ன பண்ணிடணும், ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் அதெல்லாம் பார்ப்பீங்க. அதனால தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.